வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், SRI BALAJI Academy Kandasamy. BEO க்கான அந்த எக்ஸாம் நம்ம அட்டன் பண்ண போகிறோம். இன்னைக்கு முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கொஸ்டின் பேப்பர், அதாவது டெய்லி டெஸ்ட் நம்ம வைக்க போகிறோம் இல்லைங்களா? BEO 26/5/2025லேருந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இன்னிலேருந்து சரியாக 8வது நாள் அன்னைக்கு நம்ம BEO க்கான டெய்லி டெஸ்ட், நம்ம ஃப்ரீ டெஸ்ட் தான் உங்களுக்கு எல்லாருக்குமே நம்ம கொடுத்துட்டு போகிறோம். அதாவது சிலபஸ் லைனை பேஸ் பண்ணி தான் நம்ம கொடுக்க போகிறோம். என்ன சார் திடீர்னு டெட்டு வருமா வராதா இந்த சந்தேகத்தில் திடீர்னு வந்து BEO? ஆமாம், இன்னைக்கு நம்ம ஷெடியூல் கொடுத்தபடி, ஆனுவல் பிளான் கொடுத்தபடி BEO வும் ஃபர்ஸ்ட் நம்ம பண்ணிட்டு போவோம். இடையில கண்டிப்பாக டெட்டு வரும். டெட்டு வரும்பொழுது நம்ம அதை பார்த்துக்கலாம். அது வரைக்கும் BEO வுக்கு நம்ம ஃபுல் ஃபோக்கஸ்ல படிச்சுட்டே இருப்போம். இது எப்படின்னா, ஒரு விஷயம் எப்பவுமே மைண்ட்ல வச்சுக்கோங்க. நாகூர் பிரியாணி நம்ம பையனுக்கு தான் கிடைக்கணும்னு விதி இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அது வேற எங்கேயும் போகாது. அது என்ன சார் இந்த மாதிரி ஒரு எக்ஸாம்பிள்? நீங்க BEO தான் ஆகணும் அப்படின்னு உங்க தலையில எழுதி இருந்தா, ஒரு விதி இருந்தால் கண்டிப்பாக நீங்க BEO தான் ஆகணும். அதுக்காக அதை விட்டுட்டு கனி இருப்ப காய் கவர்ந்துட்டுங்கிற மாதிரி உங்களுடைய வேலைக்கான, உங்களுக்கான போஸ்டிங்கான வேலையை தேடி நீங்க டிராவல் பண்ணாம விட்டுறது, கனி இருப்ப ஒரு நல்ல பழங்களை விட்டுட்டு காய்களை தேடி போற மாதிரி தான ஒரு விஷயம் தான். இன்னைக்கு சூழ்நிலை வந்து பாத்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை இப்ப பாருங்க, BEO க்கு உண்டான அந்த உங்களுடைய போஸ்டிங் எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்களேன். இது வந்து பாத்தீங்கன்னா இப்படி ஒரு மினி ஆட்டோ வழியா கோழி போயிட்டே இருக்கு. இது வந்து நாகூர் பிரியாணி கடைக்கு போயிட்டு இருக்கு. இதுல இருக்கக்கூடிய ஒரு கோழி ஜம்ப் ஆகி இந்த பைக்ல போயிட்டு இருக்காரு பாருங்க, இவர்கிட்ட வந்து விழுந்துருது. அவர் அதை அப்படியே கோழி அமுக்கி அப்படியே வீட்டுக்கு கொண்டு போயிடுவார். சோ அந்த கோழி, அந்த பிரியாணி இந்த பையனுக்கு, நம்ம பையனுக்கு தான் வரணும்னு எழுதியிருந்தா அது கண்டிப்பாக எங்கேயும் போகாது. சரி, இதெல்லாம் வந்து விளையாட்டா சொல்றதுக்கு நல்லா இருக்கு சார். ஆனா வரலாற்று சான்றுன்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா? இப்ப இந்த வீடியோ கிளிப்பை பாருங்க. இந்த வரலாற்று சான்றில் பாத்தீங்கன்னா இவர் விடக்கூடிய அம்பு வந்து பாத்தீங்கன்னா யானை மேல் இருக்கக்கூடிய இவர் கண்ணை வந்து தொலைச்சது. இந்த கண்ணுல தொலைச்சி இவர் அப்படியே விழுந்துருவாரு, இறந்துருவாரு. பிறகு நடக்கிற சம்பவம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இங்க இருக்கக்கூடிய இந்த படையில அவர் தான் தலைவன். அந்த குண்டு அடிபட்டு கீழே சாஞ்சார் பாருங்க, அவர் தான் தலைவர். அந்த தலைவன் கீழே விழுந்ததும் படை சிதறி போயிடுச்சு. மறுபடியும் இந்த பையனுக்கு அந்த ஆட்சி பொறுப்பு வருது. இந்த பையன் யார் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்ம வரலாற்று நிகழ்ச்சியில சம்பவம் உண்மையாவே நடந்த சம்பவம். பைரம் கான், அக்பர், ஹெமு. அங்க இடது கண்ணை தொலைச்சது, அந்த தொலைச்சிட்டு அந்த வலது கண்ணு இந்த பக்கம் தொலைச்சி, அதாவது என்ன சொல்றது, கண் அடிபட்டு அவர் கீழே விழுந்தாரு பாருங்க, அவர் பேரு ஹெமு. இது கிட்டத்தட்ட எப்போ அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அக்பர் அந்த முகலாயர்கள் காலகட்டத்துல, பாபர், ஹுமாயூன், அக்பர் இல்லைங்களா? சோ ஹுமாயூன் வந்துட்டு பாத்தீங்கன்னா அவர் இறக்கும் தருவாயில் தன் மகனை அரசனாக அறிவிச்சிட்டு பைராம் கானை பாதுகாவலரை வச்சுட்டு அவர் இறந்துருவார். 14 வயது கொண்ட அக்பர் அந்த நேரத்துல எப்படி ஆட்சி பண்றதோ அவருக்கு தெரியாது. பட் அந்த டைம்ல ஹெமு படையெடுத்து வந்திருப்பார். படையெடுத்து வந்த அந்த சமயத்தை பைராம் கான் தன்னுடைய படைகளை திரட்டிட்டு போய் போர்க்களத்தில் நின்று போராடிட்டு இருக்கும் பொழுது ஹெமு தான் ஜெயிக்கிற கண்டிஷனுக்கு வந்திருக்கும். ஹெமு தான் ஜெயிக்கிற கண்டிஷன் வந்திருக்கும். அப்ப 14 வயது இருக்கக்கூடிய அந்த குழந்தை அக்பர் என்ன பண்ணுவார்னா, அவரால் எந்த இடத்துலயும் அதிகம் போர் போட முடியாது. அவருடைய பாதுகாவலராக இருக்கக்கூடிய ஒருத்தர் தான் வந்து பைராம் கான் சொல்லி சொல்றது இவர் தான். இப்ப காட்டுறோம் பாருங்க, இந்த இடத்துல வருவார் பாருங்க, அந்த இடத்துல அவர் சாமி கும்பிடு, இவர் தான் அந்த பைராம் கான். என்ன அவர் பாருங்க, கடவுளை வேண்டுவார். என்ன சம்பவம் இங்க நடந்தது அப்படின்னா, ஹெமு ஜெயிக்கிற மாதிரி இருக்கிற சமயத்துல ஏதோ ஒரு படை வீரன் வந்துட்டு ஒரு அம்பு விட்டதும் அந்த ஹெமு கண்ணுல அம்பு பாய்ந்து கீழே விழுந்து இறந்துருவார். தலைவன் இல்லாத படை தானா சிதறி ஓடிடும். இப்படியாக சிதறி ஓடிடுச்சு. அப்போ வந்து 14 வயது இருக்கக்கூடிய அந்த குழந்தைக்கு உனக்கு தான் இந்த அரசாட்சி பொறுப்பு, இந்த ஆட்சி உனக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு அக்பருக்கு அந்த பதவி கொடுக்கப்பட்டிருக்கும். ஒண்ணு நல்லா யோசிச்சு பாருங்க, டைமிங் மட்டும் அந்த விதி மட்டும் பாருங்க. ஹெமு உயிரோட வைத்திருந்தால் அக்பர்னு ஒருத்தர் அந்த இடத்துல இருந்திருக்க மாட்டார். அக்பர் இல்லை அப்படின்னா அங்க முகலாய வம்சம், அதுக்கு பின்னாடி வரக்கூடிய அரசர்கள் யாருமே இருந்திருக்க வாய்ப்பு இல்லை. இதெல்லாம் எதை பேஸ் பண்ணி நடந்திருக்கு? விதி. இந்த இவர் தான் அக்பர். அப்ப குழந்தையாக 14 வயது குழந்தையாக உட்கார்ந்திருக்கும் போது அவருக்கு அரச பொறுப்பு கிடைக்கும். சோ பைராம் கான் இந்த இடத்துல கொண்டு போய் கொடுப்பார். ரைட். இப்ப இங்க சொல்ல வர விஷயம் அதே மாதிரிதான், நீங்க பிஇஓவாக வரணும் அப்படின்னு இருந்தால் அது டிஎன்பிஎஸ்சி குரூப் 4க்காக எக்ஸாமுக்கு இருந்தாலும் சரி, குரூப் 2 எக்ஸாமாக இருந்தாலும் சரி, மேக்ஸிமம் நீங்க அட்டன் பண்ணக்கூடிய காம்படிட்டிவ் எக்ஸாம் எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு இதுதான் போஸ்டிங், இதுதான் தலையெழுத்து, இதுதான் விதின்னு நிர்ணயம் செய்திருந்தால் அதுவாக தான் நீங்க ஆவீங்க. அதனால இப்ப வரக்கூடிய BEO எக்ஸாமை அழகா நிதானமா நிறுத்தி தினமும் நம்ம ஷெட்யூலை போட்டு சும்மா பயங்கரமா படிச்சு எக்ஸாமா அழகா அட்டன் பண்றோம். சரிங்களா? இதுக்கான முயற்சிகள் தான் அடுத்து நம்ம இருக்கக்கூடிய 2025க்கான BEO அது நம்ம கண்ட்ரோல் வரக்கூடிய ஒரு இதாக இருக்கணும். சரி, இப்போ இங்க என்ன செய்ய போறோம், நம்மளுடைய பங்களிப்பு என்ன? முதல்ல அந்த சிலபஸ் எல்லாம் என்னங்கிறது நம்ம வழக்கம் போல எடுத்துக்க போறோம். அந்த சிலபஸ் லைன்ஸ் பாத்தீங்க அப்படின்னா BEO உண்டானது இங்க கொடுத்துருக்கு. இதுல பாருங்க, பின் இணைப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரிஜினல் சிலபஸ் லைனை நம்ம எடுத்தாச்சு. இதுல இருக்கக்கூடியது வந்து அரசாணை நிலை, இதெல்லாம் வரிசையா நம்ம பார்த்துட்டே இருப்போம். சங்க காலம் முதல் தற்காலம் வரை இருக்கக்கூடிய சங்க இலக்கியம், சங்கம் பற்றிய குறிப்புகள், பாட்டும் தொகையும், இது எல்லாம் அந்த சிலபஸ் லைனை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு ஒவ்வொரு நாளும் ஷெட்யூல். இன்னும் 8 நாள்ல அந்த ஷெட்யூல் நம்ம போட போறோம். இந்த டெஸ்ட் அத்தனையுமே ஃப்ரீ. ஏன்னா நம்ம மேக்சிமம் எல்லா இடத்துலையும் எல்லா எக்ஸாமும் டெட் ஆகட்டும், BEO ஆகட்டும், எதுவாகட்டும் ஃப்ரீயாக தான் நம்ம அட்டன் பண்ணிட்டு இருக்கோம், கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இந்த BEO எக்ஸாமுக்கு உண்டான டெஸ்ட் எல்லாருக்குமே இது ஃப்ரீயாக வந்துடும். இது திங்கட்கிழமையிலேருந்து உங்களுக்கு வர ஆரம்பிச்சிடும். இதுக்கு இடையில மெட்டீரியல் பற்றி நீங்கள் கால் பண்ணுங்க. 8344059944 நீங்கள் கால் பண்ணுங்க. ஸோ நம்ம இந்த சிலபஸ் லைனை பேஸ் பண்ணி தான் நம்ம முழுக்க முழுக்க நம்ம அந்த கொஸ்டின் பேப்பர் முழுக்க முழுக்க எடுக்க போகிறோம். இது எல்லாமே நம்ம கவர்மெண்ட்ல கொடுக்கப்பட்ட சிலபஸ் லைன். இந்த லைனை பேஸ் பண்ணி நம்ம டெஸ்ட் போக ஆரம்பிச்சிடலாம். ஓகே, இன்றைய செய்தி இதுதான். நம்ம வந்து டெஸ்ட் வந்து ஸ்டாப் பண்ணியிருப்போம். டெட்டுக்கு லாஸ்ட் ஒரு 5 டேஸ் தானே, நம்ம 60 நாள் பிளான்ல 55 நாள் கொடுத்துருப்போம். லாஸ்ட் ஒரு 4 டேஸ் அல்லது 5 டேஸ் தான் இருக்கும். அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டோம். ஏன்னா BEO ரொம்ப ரொம்ப அர்ஜென்ட் நமக்கு. ஏன்னா இப்போ இருந்தே நம்ம படிச்சும்போது நமக்கு எக்ஸாக்டாக ஒரு 5 மாதம் நமக்கு டைம் கிடைக்குது. ஸோ 3 மாதம் லெவலில் 100 நாள் பிளான் மாதிரி போட்டால் கூட ஒரு 3 மாதம் லெவலில் நம்ம படிச்சு முடிச்சுட்டு அடுத்து ரிவிஷன் பண்ணிட்டு ஸ்ட்ரைட்டாக எக்ஸாம் போகிறதுக்கு சரியா இருக்கும். இடையில டெட் வந்துச்சுனாலும் நம்ம டெட் தனியாக நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோ உங்களை சந்திக்கிறேன். Thank you.